நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் பேசுகிறேன். ஆனால் ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன், ஒரு வீடியோவை பார்த்தேன். அதை பார்த்த பிறகு என் மனசில் பழசெல்லாம் திருப்பி வந்த மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு சொன்னால், ஒரு தங்கச்சி யாருன்னு தெரியல, எங்களால் லய வீடுகளில் இருக்க முடியாது அப்படின்ட்டு நாங்கள் போராடுவோம், தொடர்ந்து போராடுவோம், அந்த போராட்டத்தை நான் கைவிடவே மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது எனக்கு மனசில் அந்த சந்தோஷம் எப்படி தெரியுமா, அது சொல்லி மாளாது. ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல்ல அம்பகமுவ பிரதேச சபையில் நான் போட்டியிட்டேன். அந்த போட்டியிட்டப்போ நான் இந்த பிரச்சனையை சமூகத்துக்கு ஒரு கூட்டத்தில் சொன்னதுக்கு எனக்கு ஆறுமுகம் தொண்டமான் தன்னுடைய ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு என்ன திட்டினாங்க, ஏன் நீங்கள் இதெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு. ஸோ அந்த நேரம் எனக்கு படாத ஒரு கஷ்டத்தை கொடுத்தாங்க நிறைய பேர். நிறைய பேர் எனக்கு எதிராக இருந்தாங்க. ஆனால் அப்போ எனக்கு யாரும் ஆதரவாக இருக்கலை. ஆனால் இப்போ இந்த தங்கச்சி பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து போராடுங்க, போராடினீங்க நிச்சயமாக வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா காலம் காலமாக எல்லாரும் லயத்தில் தான் இருக்கிறீங்க. என்றைக்காவது ஒரு நாள் விழிப்புணர்வு வருமா வராதான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி அந்த விழிப்புணர்வு வந்திருக்கு உங்களுக்கு. அதை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. தயவு செய்து இடையில விட்டுறாதீங்க, போராடுங்க. போராட்டினாக்க நமக்கு தட்டுங்கள் திறக்கப்படுங்க. நம்ம கேட்டால் தான் நமக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து போராடினீங்கன்னா தான் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்குறது கிடைக்கும். ஏன்னா மலையக மக்களுக்காக வேலை செஞ்ச எந்த ஒரு அமைச்சருமே இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. சும்மா கண் துடைப்பு வேலை தான் செய்துட்டு இருந்தாங்களே ஒழிய அவங்க சம்பாரிச்சாங்க, அவங்க ஜாலியாக இருந்தாங்க, எல்லாம் அவங்களுக்கு வேண்டியதை அவங்க பண்ணிக்கிட்டாங்களே தவிர அங்கே இன்னமும் பார்த்தீங்கன்னா அந்த ரோடுகள் அப்படி தான் இருக்குது, அந்த வீடுகள் அப்படி தான் இருக்குது. நான் ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு இலங்கைக்கு வந்து நான் பார்க்கும்போது அதே மாதிரி தான் இருக்குது. எந்த மாற்றமும் இருக்கிற மாதிரி தெரியல. அதே வீடுகள், அதே ஓடுகள், அதே தகரங்கள், அதே இப்படி தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கே வேதனையாக இருக்குது. இந்த மக்களுக்கு ஏன் இங்கெல்லாம் தமிழர், தமிழ் சமூகம், நம்ம சமூகம் முன்னுக்கு வரணும், நம்ம சமூகத்துக்கு எல்லாம் நடக்கணும், எல்லாம் கிடைக்கணும் அப்படின்ட்டு எல்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னமும் இலங்கையில் மலைநாட்டில் மலைநாட்டு தமிழர்கள் இன்னமும் அதே லயத்தில் இருக்கணும்னு என்ன அவங்க தலையில் எழுதியிருக்கா? இல்லை இப்படியே தான் வாழணும்னவே விட்டுட்டீங்களா? அதனால இப்பயாவது அவங்க விழிப்புணர்வு வருதே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த லயத்துலேருந்து வெளியே வாங்க, தண்ணி வீடு கேளுங்க, நீங்களும் ஜாலியாக இருக்கணும்னு யோசிங்க. அதனால் அரசாங்கத்துக்கு முன் வைங்க, நிச்சயமாக நீங்கள் போராடுறது நடக்கும், நடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நானும் சப்போர்ட் பண்ணுவேன். ஒவ்வொருத்தரும் நீங்கள் பேசும்போது அதுக்கு நான் எதிர்மாறாக பேசி போடுவேன். அதனால் தயவு செய்து உங்களுடைய இந்த விஷயத்தை கைவிட்டுறாதீங்க, தொடர்ந்து பேசிகிட்டே இருங்க. அப்போ என்னைக்காவது ஒரு நாள் யார்டையாவது காதில் விழும், விழுந்து ஏதோ ஒன்று நடக்கும், ஏதோ ஒரு நல்லது நடக்கும். நன்றி.